கனடாவில் உள்ள விக்கியன் அவர்கள் வழங்கி வைத்த நிதி பங்களிப்பினூடாக நுவரெலியாவில் மூன்றாவது உணவு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அவர் வழங்கி வைத்த 25,000 ரூபாய் நிதி பங்களிப்பினூடாக உணவுகள் வழங்கப்பட்டிருந்தன. அதன் அடிப்படையில் மூன்றாவது உணவாக தற்பொழுது இந்த நிதித்தொகையில் நுவரெலியா தலவாக்கலை பகுதியில் உள்ள முதியோர் இல்லம் ஒன்றுக்கு வழங்கி வைக்கப்பட்டு உள்ளது. இந்த உணவு திட்டத்தில் கலந்து கொண்டு தனது ஆதரவை தந்து அந்த பெரியோர்கள் மற்றும் மக்களை மகிழ்வித்து அவருடைய பசியை போக்காட்டிய அன்போனன் விக்கியானவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்று போல் என்றும் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக கூறி விடைபெறுகிறோம். நன்றி அண்ணா.
சரி, கொஞ்சம் கவனிங்க. இந்த அருமையான நாளை தந்த இறைவனுக்கு மீண்டும் நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நமது முதியோர் இல்லத்தை தெரிவு செய்து நமக்கான அருமையான உணவு வேலை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. vanni mainthan tiktok தளத்தில் பயணிக்கும் கனடாவை வசிப்பிடமாக கொண்ட விக்கி அண்ணா அந்த ஐயா தான் நமக்கான இன்றைய நாளுக்கான நமக்கான இந்த உணவு வேலை ஏற்படுத்தி தந்திருக்கிறாங்க. அதற்காக தோட்ட முகாமைத்துவ சார்பாகவும் முதியோர்ல முகாமைத்துவ சார்பாகவும் அந்த குடும்பத்துக்கு நன்றி சொல்றது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே ஒரு நீண்ட ஆயுளோடு கூடிய நல்ல நிறைவான ஆசையை வேண்டி கடவுள் ஒரு நிமிஷம் பிரார்த்தனை செஞ்சிருக்கோம். நன்றி.